அழகுக்காக என்னவெல்லாம் நீங்க மெனக்கெடுறீங்க?
டெய்லி ஒரு டிஷர்ட் வாங்குவேன். என் வீட்டில் வந்து ஒரு 800 டிஷர்ட் இருக்கு.
800 டிஷர்ட் இருக்கு.
லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸா டெய்லி ஒரு டிஷர்ட் வாங்குவேன், டெய்லி ஒரு டிஷர்ட் போடுவேன்.
என்ன நான் 100%
போட்டிருக்க ஷூ கூட இங்க வந்தப்பே நிறைய பேர் கேட்டாங்க, ஷூ நல்லா இருக்கு ப்ரோன்னாங்க.
என்ன அப்படி ஒரு ஷூ போட்டுறீங்க, காட்டுங்க.
ஒரு எலி செத்த மாதிரி நாத்த அடிக்குது. ஒரு பெருச்சாலியே செத்து தாங்க முடியல.
அதே மாதிரி நீங்க லென்ஸ் வச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. இது லென்ஸ் இல்ல, என்னோட ஒரிஜினல் ஐஸ்.
முகரக்கட்டிய பார்த்தாலே மூட விட்டு ஆகுதுடா, போடா.
ஹேர் வந்து இவ்வளோ தூரம் நான் வளர்த்துருக்கேன் சார். இந்த ஹேர் மூலியமா எனக்கு நிறைய ஒரு ஸ்பான்சர்ஸ் கூட வந்திருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஸ்டைலை நான் வந்து இன்னும் க்ரூம் பண்றேன் சார்.
முடியை அவுத்து கட்டுங்க. எவ்வளோ நீங்க வளர்த்துருக்கீங்க நான் பார்க்குறேன். நீங்க எவ்வளோ மெனக்கிடுறீங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
காம்படிஷன் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை நினைச்சேன். இவன் டஃப் கொடுப்பான் போலதே.
ஷாம்பு, கண்டிஷனர், சீரம், ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கேர் பண்ணாதான் அதே மாதிரி நம்ம முடியும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஏய், இது பொம்பளைங்க சமாச்சாரம். செல்வி நீ பாருமா.
நான் ஒரு ப்ரொஃபஸர். அழகுக்கு நான் ரொம்ப மெனக்கிடுறது என்னுடைய தாடி. ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு கொடுக்குது.
ப்ரொஃபசர் பேசுற பேச்சா?
அது வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு கொடுக்குது.
ப்ரொஃபசர் பேசுற பேச்சா? தாடினாலையும் மேக்கப்னாலையும் தான் எனக்கு தன்னம்பிக்கை கிடைச்சிச்சுன்னு ஒரு ப்ரொஃபசர் சொல்றாரு. அவரோட ஸ்டூடெண்ட்ஸோட கதியெல்லாம் நினைச்சு பாருங்க சார்.
விளங்குறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
First appearance is the best அப்பியரன்ஸுங்க. போய் முதல்ல நிற்கும் பொழுது நம்மளை பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷன் கிரியேட் பண்ணணும்.
அவரை பார்த்தா ஏதோ பெரிய சாமியார் மாதிரி இல்ல? பைத்தியக்கார மாதிரி இருக்கா, அவனை போய் சாமியார்னு சொல்றீங்க.
ஸ்கின் கேருக்காக என்ன பண்ணுவேன்னா, ஸ்னெயில் மாய்ஸ்சரைசர்னு சொல்லிட்டு ஒன்று, ஸ்னெயிலோட லிக்விடை எடுத்து அதுல இருந்து ஜென்ரேட் பண்ணுது.
உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
அதுக்கப்புறம் 2 சீரம் யூஸ் பண்ணுவேன். இதுல எனக்கு என்னென்ன பெனிஃபிஷியல் கிடைச்சிருக்குன்னா, சைக்காலஜிக்கலா பீப்புள்ஸ் வந்து 11 செகண்ட்ஸ்ல வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடணும். 11 செகண்ட்ஸ்ல வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடணும்.
யார் நீ?
ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன பேச போறாங்கன்னே அவங்க கவனிப்பாங்க. ஸோ அந்த 11 செகண்ட்ஸ்ல நான் அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா.
இந்த தம்பி மேக்கப் போட்ட மாதிரி தெரியல, எந்திரிப்பா.
மறக்காம கையை கழுவி விடுங்க.
கண்ணுல என்னப்பா எல்லாமே முழு ப்ளூ கலரா இருக்கு? கண்ணுக்குள்ள டாட்டு போட்டிருக்கியா?
நான் இங்க இருந்து தப்பிக்கணும், நான் இங்க இருந்து தப்பிக்கணும்.
சார் இதை விட இன்னொன்று வச்சிருக்கேன் சார்.
இதோ
சார் இதெல்லாம் அழகா சார்?
இதுதான் அழகு. இதை ட்ரிக்ஸ் பண்ண முடியும்.
திடீர்னு வாந்தி எடுத்தா எப்படி எடுக்க முடியும்? ஆள முடியாது.
உன்னை வாந்தி நான் எடுக்க வைக்கிறேன் பாக்குறியாப்ப?
பாம்பு மாதிரி அப்படியே வந்துட்டு வெளில போயிடா தம்பி.
இவன் வாந்தி எடுக்க வைக்காம விட மாட்டான் போல.
நார்மல் ஹியூமன் பீயிங் உங்க கிட்ட வந்து நிக்க முடியுமா?
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
வேற வேற கலர்ல இருக்கு, அதுவும் ப்ளூ கலர்ல இருக்கு.
3 கலர் நான் ஃபில் பண்ணியிருக்கேன், ப்ளூ, எல்லோ அண்ட் கிரீன்.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
மேரேஜ் எல்லாம் ஆகுமா அவருக்கு?
கண்டிப்பா. ஆல்ரெடி 2 பொண்ணு ஓகே சொல்லியிருக்காங்க. நிறைய ப்ரொபோஸ் கூட வருது எனக்குலாம்.
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம்.
ஒரு மனிதனா இல்லாம மிருகமா பாம்பு மாதிரி மாறி இருக்கிறீங்கன்னா அது எப்படி சார் எங்களால ஒரு மனுஷனா ஏத்துக்க முடியும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எப்படி இருந்தா மனுஷன்னு சொல்றீங்க நீங்க சொல்லுங்க.
இந்த ரோல உட்கார்ந்து பாருங்க, இப்படி இருக்கணும்.
நானும் சிமிலர் அப்படி தானே இருக்கேன், இதுதான் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுது. நானும் சிமிலர் அப்படி தானே இருக்கேன், இதுதான் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுது.
என்ன பட்ஜெட் நீங்க ஒரு மாசத்துக்கு நீங்க செலவு பண்றீங்க?
இப்போ நான் போட்டிருக்க காஸ்டியூம் கூட பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ப்ரொமோஷன்ஸ் தான். என்ன நான் சேஞ்ச் பண்ண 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 வாண்டடா வந்து கூப்பிடுவாங்க.
அது என்னமோ மெய்யால இருக்கிறானுங்க, உன்னை கலாய்க்கிறதுக்குன்னே நெட்ல இருக்கிறானுங்க.
சார் நான் 5000 பண்றேன் சார்.
எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
நான் வீட்ல தான் இருக்கேன்.
Sir minimum 4K.
எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
50,000.
அரௌண்ட் 6 lakhs ஆச்சு சார். ஐபால் டாட்டூ மட்டும் 6 லட்சம் ரூபாய் ஆச்சு.
6 லட்சம் ஆச்சு.
பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா?
இந்த கண்ணை வந்து கலருக்கு மாத்திருக்கீங்க இல்லையா, அது வந்து ரிஸ்க் எதுவும் இல்லையா? வந்து
ஆக்சுவலி பிளைண்ட்னஸ் ஆக கூட சான்சஸ் இருக்கு.
யார் காசு கொடுத்தா?
நான் வச்சிருக்கேன். அப்புறம் அண்ணன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
இதெல்லாம் உருப்பட போகுது.
ரிஸ்க் எடுத்து இது பண்ண வேண்டிய நிர்பந்தம் என்ன?
இந்தியால இந்த மாதிரி கல்ச்சர் ரொம்ப கீழ இருக்கு. சோ என் இண்டஸ்ட்ரியை க்ரோ அப் பண்ணணும். சோ என் இண்டஸ்ட்ரியை க்ரோ அப் பண்ணணும்.
நாக்கு அப்படி பண்ணேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? கல்ச்சரை வந்து நான் வந்து டெவலப் பண்ண போறேன் இந்தியாவே அப்படிங்கிற பாருங்க, அதை ஏத்துக்கவே முடியாது சார்.
சார் இவனை என்ன பண்ண சார்?
எந்த தாக்கம் அவங்கள இதை நோக்கி நகர்த்துது?
அவரை பார்த்து இப்ப இன்ஸ்பயர் ஆகி நானும் நாக்கு கட் பண்றேன், நானும் கண்ணில் இது பண்ணிக்கிறேன். சப்போஸ் நான் அதை ட்ரை பண்ணி எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா லாஸ்ட் என் வீட்டுக்கு என் பேரண்ட்ஸ்.
இப்போ ஐபால் டாட்டூ பண்றேன்னா நான் போய் ஜென்ரலா போயிட்டு யாரு ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட பண்ணல சார். 15க்கு மேல ஐபால் டாட்டூ பண்ணிருக்கேன். நான் அவர்கிட்ட தான் போய் பண்ணேன்.
இந்த டாட்டூக்கு எங்க காலேஜ் இருக்கு, எங்க எந்த யூனிவர்சிட்டியில சர்டிபிகேட் வாங்கிட்டு வராங்க?
நல்ல ஆர்டிஸ்டா அவங்களோட
நல்ல ஆர்டிஸ்ட்னு சொல்றீங்கல்ல, இன்னொருத்தர் சரியா பயிற்சி பண்ணாம இருக்கலாம், அவர் எப்படி கண்டுபிடிக்கிறது?
இதுதான் சார் நாங்க இண்டஸ்ட்ரியை க்ரோ பண்றது தான் சார் நாங்க இருக்கோம், நாங்க வந்திருக்கோமே.
எப்படி சார் நீங்க வாங்க, அடிக்கல மாட்டேன் வாங்க.
இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும்னா யார் யாரை நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
அந்த ரெட் ஷர்ட் வந்துட்டு கொஞ்சமாவது பவுடர் போட்டு வந்திருக்கலாம்.
30 வருஷம் ஆச்சு நான் பவுடரு சோப்பு போட்டு. நான் அழகன் தான், அது மதுரை அழகன்.
என்னப்பா சப்ஸ்கிரைபர் கூடணும் அவ்வளவுதானே? ஆமா. நான் இங்கனக்குள்ளே ஒரு 5 பேர் உனக்கு புடிச்சு விடுறேன். இது எங்க?
சரி.
ஏய் இங்க வா. ஏய் 5000 ஃபைனை போடு.
5000 ரூபாய் பில்ல 5000 ரூபாய் கூட கட்டுறேன். உங்க சேனலுக்கு பண்ண முடியாது. உங்க சேனல்
ஏன்டா டேய் வீடியோ வருதுடா.
போயா.